30 வயசு இளைஞன், ஒரு 27 வயசு இளைஞன், ஒரு தாய் இல்லாமல் தந்தையினுடைய அரவணைப்போடு இந்த அளவு தூரம் வந்திருக்கிற ஒரு பெரிய விஷயம். அவர் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து இந்த ரெண்டு பசங்களையும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். ஆனால் அவங்களை ஏழாண்டு கூட சும்மா இருக்கையில் ஆடு வளர்க்குறது அந்த மாதிரி வேலைகளை செஞ்சு அப்பாவுக்கு உதவியாக இருக்கிறோம். ஸோ அப்பாவினுடைய கவலை வயசாகியும் திருமணமாகலைன்றதும் தனக்கு பின்னுக்கு அவங்களுக்கு என்ன நடக்குமென்றதும் அது எல்லா பெற்றோருக்கும் அல்ல எல்லா தந்தைமாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கவலை தான். ஓட்டிசம்னு சொல்லிடலாது, போலியோன்னு சொல்லிடலாது. அது கொஞ்சம் நடக்கிறதுன்றதை கொஞ்சம் கஷ்டம் வழியே மற்றபடி சில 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 வழிகளை வந்து வெளியில் சொல்லிடலாம்.
நம்மளோட போடணும் அப்படியே விட்டாச்சு.
ம்
நல்ல காலம் புள்ளைய கொண்டு முடிச்சு கொடுத்து.
ம் உங்களை மாதிரி கொஞ்சம் ஒரு இயலாத பிள்ளை வந்து உங்களை கல்யாணம் கட்ட போதுன்னா சம்மதம் தெரிவிப்பீங்களா? அது பிரச்சனை இல்லை. ம் நல்ல மனசு.
Uravuppalam நிகழ்ச்சிக்கு பேராதரவு வழங்குவோர் ட்ரினிட்டி என்டர்பிரைஸ் கனடா.
கனடாவில் இருக்கக்கூடிய ட்ரினிட்டி என்டர்பிரைஸ் ஆதரவோடு உறவுப்பாலம் நிகழ்ச்சி. IBC Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு உறவுப்பாலம் ஊடாக உங்களை சந்திக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த உறவுப்பாலம் நிகழ்ச்சி நீண்ட நெடிய காலமாக IBC Tamil தொலைக்காட்சியிலும் யூடியூப் சேனல்லையும் வந்து நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஏராளமான மக்கள் நிறைய உதவிகளை செய்து வருகின்றீர்கள். அது இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பேர் ஆதரவை கொடுக்கிறது, அவருடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை கொடுக்கிறது. இங்கே பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது, சமூகத்திலே ஏராளமான தேவைகள் இருக்கிறது. இவற்றையெல்லாம் யார் செய்வது என்ற கேள்வியோடு இந்த மக்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய பிரச்சனைகளையும் ஒரு சிலரால் அதை தீர்த்து வைக்க முடியாது. இது ஒரு பெரிய ஒரு கட்டுமானத்தை கொண்ட, பெரிய ஒரு கட்டமைப்பை கொண்ட ஒரு சக்தியாக உருப்பெறுகின்ற பட்சத்தில் தான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தில் ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதனுடைய ஒரு புள்ளியாகத்தான் இந்த உறவுப்பால் நிகழ்ச்சியை பார்க்கின்றோம். ஒவ்வொரு இடங்களாக சென்று இந்த நிகழ்ச்சியை வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்றும் கூட மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வட்டக்கட்டை என்கின்ற கிராமத்தில் இருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு குடும்பங்களை பார்த்து அவருடைய பிரச்சனைகளை உங்களை முன்னுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக வந்திருக்கிறோம். இந்த மனநலம் குறைந்த பிள்ளைகள், அது போருக்கு முன்பும் சரி, போர்க்காலத்திலும் சரி, போருக்கு பின்பும் சரி, இந்த மனநலம் குறைந்தவர்களுடைய பிறப்பு வீதம் அதிகரித்திருக்கிறது. அது தனியாக மன்னாரில் மட்டுமல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய கூடுதலான பகுதிகளில், அது குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் கூடுதலான பிள்ளைகளை வந்து இந்த போரினுடைய தாக்கம் அவருடைய பிறப்பிலே வந்து அந்த மனநிலை குறைந்தவர்களாக பிறந்திருக்கின்றார்கள். சமீபத்தில் கூட யாழ்ப்பாணத்தில் நிறைய பேரை அந்த மாதிரி ஒரு ஆட்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ஒவ்வொருடைய கதைகளை கேட்கின்ற பொழுது கூட சொன்னார்கள், செல்லடிக்கின்ற பொழுது கெற்பமாக இருந்த தாய் குப்புற விழுந்த உடனே அதன் தாக்கம் வந்து பிள்ளையை தாக்கி இருக்கிறது. பிள்ளை பிறந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட பிள்ளையாக இருக்கிறார். அதே மாதிரி விமான குண்டு தாக்குதலில் பங்கருக்கள் போய் உள்ளே போகும்போது விழுந்து பிள்ளைக்கு பங்கருக்கு அடி விழுந்து பிள்ளையினுடைய மனநிலை பாதிக்கப்பட்டதாக. அந்த போரினுடைய சத்தங்கள் பிள்ளைகள் வயிற்றில் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த மூளைக்கு அந்த சத்தங்கள் ஊடாக பாதிக்கப்பட்ட பிள்ளைகள், இந்த மாதிரி இந்த போரால் ஏராளமான குழந்தைகள் வந்து இந்த வடக்கு கிழக்கிலே வந்து அந்த மனநலம் குறைந்த நிலையில் இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுக்கு மற்ற பிள்ளைகளை விட அதிகளவு செலவு, அதிகளவு தேவைகள் இருக்கிறது. அவர்களை பராமரிப்பதில் இருந்து அவர்களுக்கான பாடசாலை கல்வி, அவர்களுக்கான உடுப்புகள், அவர்கள் வந்து சாதாரணமாக டொய்லெட் போக பேம்பஸ் கட்டி விடணும், இந்த மாதிரி ஏராளமான பிரச்சனை இருக்குது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனநலம் குறைந்த ஒரு 2 பிள்ளைகளை ஒரு தந்தை வைத்து எவ்வளவு கஷ்டப்படுகிறார் என்பதை உங்கள் முன்னு கொண்டு வருவதும் அதனூடாக அவர்களுக்கு ஏதாவது உதவிகளை பெற்றுக் கொடுப்பதும் நோக்கமாகத்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். வாருங்கள், நேரடியாக நிகழ்ச்சிக்கு செல்வோம், அவர்களிடத்தை கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம் ஐயா. தம்பியவே வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள்?
வணக்கம்.
ம், என்ன பேர் உங்களுக்கு?
வினோதன். கவிதா.
என்ன ரெண்டு பேரும் ட்வின்ஸா?
இல்லை.
யார் அண்ணா?
அண்ணா.
வேறு அண்ணாவா? ஆ, எத்தனை வயசு இப்போ?
30 26 26.
26. ம், இருங்க, இதில் இருங்க. அதான் இப்போ வாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், என்ன பேர் உங்களுக்கு?
சுப்பிரமணிய குமாரசாமி.
உங்களோட சொந்த இடம் என்ன தானே?
இல்லை, பட்ட கிளிநொச்சி.
கிளிநொச்சி.
ஓ, கிளிநொச்சியில் நாங்கள் அங்கே இருந்தோம்.
எப்படி இங்கே வந்தீங்க?
எங்கள் வயலசடி இருக்குது, முரண்டி கடந்து போவோம்.
ஆ ஆ
அங்கே இருந்தோம். பின்ன அங்கே இருந்து போட்டு அம்மா இறந்துட்டாங்க.
சரி
அவர் தங்கச்சி கல்யாணம் முடிச்சு இங்கே கொடுத்துட்டோம் மன்னாருக்கு.
சரி சரி சரி.
அப்போ சப்ஜி நடவடிக்கை நடந்தது தானே.
அப்போ தங்கச்சியோட வந்து அப்படி எங்கே செட்டில் ஆகி?
90 இல்லை சப்ஜி நடுவுனா ஜெயபுரம் வந்துருந்தோம் ஒரு வீட்டில் இருந்த போது எனக்கு கஷ்டம்.
ஆ
அப்போ தொழில் ஒன்றும் இல்லை, பெரிய இது.
ஆ ம்
அப்படி இதால் போயிட்டு மடுவால் போய் வவுனியா முகாமுக்கு போயிட்டோம்.
ஓகே.
போனால் இப்போ போனோடனே எனக்கு பின்னுக்கு ஒரு தம்பியும் வந்துட்டார்.
ஆ ஆ
அவர் இயக்கத்துலேருந்து விளத்துனது வரா. அப்போ அங்கே மர ரோட்டில் வச்சு ஆளை தூக்கிட்டாங்க, கொண்டு அப்படி பூசாக கொண்டு போயிட்டாங்க.
ஆ ஆஹா
அதோட நான் ஒரு 3 வருஷம் முகாமில் இருந்தோம்.
ஆ
இதனால் இப்போ இந்த 2002 தை மாதம் 19ஆம் தேதி மனுஷி ஒரு நெருப்பு காய்ச்சல் வந்தது.
ஆஹா
ஒரு மனுஷன் இறந்துட்டாங்க.
ம் ம்
அதில் அவங்க 2 பேர் இருந்தாங்க. மனுஷன் ஊருக்கு வர சொன்னாங்க கண்டி.
ஆஹா
அவங்க அங்கே மழை பகுதியில் அவங்க நடந்து கொள்ள மாட்டாங்க, விழுந்துருவாங்க.
ஆஹா
அப்போ தங்கை சொன்னால் என்னோட வந்து இருக்கு ஆணி ஒன்று பண்ணி விட்டு இங்கே வந்து இருந்து வந்து இங்கே வந்து இருந்தோம்.
புரியுது.
இந்த இந்தியன் வீட்டு திட்டம் 2015 தந்தாங்க.
ம்
அதோட கட்டி கொண்டு இருக்கோம்.
என்னெந்த பிரக்கேக்கிலே எப்படி இருந்ததா இல்லை இடையில வந்ததா?
ஓ இல்லை அப்புறம் முதல் ஆட்கள் நடக்க மாட்டாங்க, தூக்கி கொண்டு தெரியும்.
ஆ
இப்போ இந்த அதுக்கப்புறம் நான் கொழும்புக்கெல்லாம் கொண்டு போயிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ
அந்த அப்பளோ அதுக்கெல்லாம் மனுஷன் அப்போ இருந்தது தானே, கொண்டு போயிட்டு வந்தேன். சொன்னாங்க கொஞ்சம் கொஞ்சம் நடப்பாங்கன்னு சொல்லி.
ம் ம்
இப்போ தங்கட வேலையில் கொஞ்சம் பார்த்து கொள்வாங்க. ஆஸ்பத்திரி போவாங்க, பேங்குக்கு போகிறா போயிட்டு வருவாங்க.
ம் பள்ளிக்கூடங்களுக்கு போனவையோ
இப்போ 5ஆம் மட்டும் படித்தாங்க, கொஞ்சம் பள்ளிக்கூடம் நக்கல் அடித்தாங்களா வந்துட்டாங்க.
மற்ற பிள்ளைகள் இல்லை.
மற்ற பிள்ளைகளை அப்படி இப்படின்னு தெரியும், உங்களுக்கு கொஞ்சம் தெரியாது வந்துட்டாங்க.
ஆ ஆனால் நாங்கள் கதைக்கிறதுல எல்லாம் ஆ என்ன ஸ்டெடியாக நிற்கலாம், வேலையெல்லாம் ஒன்றும் செய்யலாம்.
ஓ அதெல்லாம் பிரச்சனை. வெளியே போய் வேலை செய்யலாது, விழுந்துருவாங்க. நான் கூடுதல் ஓ நடக்க விட்டு பாருங்க ஆளை.
கால் பேலன்ஸ் இல்லையா? ஆ
கொஞ்சம் ஆடு கொஞ்சம் வேண்டி கொடுத்துருக்கு, அதை மேய்ச்சி கொண்டு இருக்கிறாங்க வீட்டை.
ஆ பார்க்குறேன்,
அது நானும் வெளியே போய் வேலை செய்யலாதானே, இவங்களுக்கு சாப்பாடு பிரச்சனை.
நீங்கள் எல்லாம் பார்க்குறோம்.
ஓ அதோட இங்கனைக்குள்ள வேலையில் மட்டும் நோமலை பார்த்துக்கொண்டு நான் மேசமெல்லாம் செஞ்சேன்.
ம் ம் ம்
இந்த கிணறுல நான் தான் கட்டினேன்.
முன்னுக்கு இருக்கா?
ஓ இப்போ வயசு 52 வயசாகி தானே, வயசு போயிட்டு உதவிங்க ஆள் இல்லை.
ஆ
தம்பி இருந்தால் இப்போ செஞ்சால் தம்பி போன வருஷம் எதுக்கு மோசம் போயிட்டு அது பக்கத்துக்கு வரணும்.
ஆ அதில் இருந்தா
ஓ சிவகரன் டாக்டர் நம்பர் 1 430
என்ன நடந்தது?
கேன்சர்.
கேன்சர். ம்
5 வருஷம் இருந்தார் அந்த வழி கடையில். எனக்கு ரிலீஸ் பண்ணி வந்துட்டான்.
ம் 5 வருஷம் தடுப்பில் இருந்தா?
வந்து 3 பிள்ளைகள் இருக்குது. ஓ
ஆ ஏகத்தில் இருந்தா?
ம் அது வந்துட்டு வந்து இப்போ கல்யாணம் முடிஞ்சு பிள்ளைலாம் இருக்குது, 3 பிள்ளை.
ஆ ம்
அது போன வருஷம் 11ஆம் மாதம் 19ஆம் தேதி ஆள் இறந்துட்டு
ம்
பக்கத்தில்.
முதல்ல தெரியுமா கேன்சர்னு?
ஓ இதில் ஆப்ரேஷன் செஞ்சிருந்தது.
ம்
இப்போ இந்த உள்ளுக்கு ஒரு நாக்கில் அது உள்ள வெட்டுப்பட்டிருந்தது.
ம்
45 நாள் தான் சுகம்லாம் இருந்து அதோட
ம்
அவனும் உதவியாக இருந்தான் பக்கத்தில், ஆளும் இல்லை.
ஆ
இப்போ தங்கச்சி மட்டும் இருக்கா பக்கத்தில்.
உங்களுக்கு என்ன கன தூரத்துக்கு கொஞ்சம் தூரத்துக்கு நடக்கல,
கொஞ்சம் தூரம் நடப்பான்.
இப்போ டவுன் மட்டும் போவாங்க, டவுன் மட்டும் போவாங்க.
கொஞ்சம் தூரத்துக்கு நடக்கலாம், டவுன் நடந்து போகலாம்.
நான் அடமணிக்கெல்லாம் நான் பஸ்ஸில் போயிட்டு வரேன்.
ஓ போயிட்டு
நான் ஸ்பீட்டாக நடக்கலாம், மெல்ல போகலாம்.
ஆ
ஏதோ போயிட்டு தான்.
ம் என்னடா ரெண்டு பேருக்கும் அப்படி வந்தது?
அதுதான் என்னோட தெரியல.
ஆ இதுக்கு சின்ன வயசில் ஆஸ்பத்திரியில் அதில் கொண்டும் காட்டல.
அப்போ கொஞ்சம் சண்டை டைம் தானே.
ம்.
அப்போ நாம் குழந்தை பிள்ளை வீட்டிலாம் பிறந்தாங்க முழு பேர், ஆஸ்பத்திரியில் இல்லை, வீட்டிலாம் முழு பேர் பிறந்தாங்க.
ஆ.
அப்போ விட்ட இடம் இல்லை, கிபி ரெடியாது இது.
ரெண்டு பிள்ளைகள்னா ஒரு பிள்ளைகளும் இருக்கணுமா?
இப்போ பொம்பளை பிள்ளை இருக்கா, அவள் கல்யாணம் முடிச்சு நான் கொழும்புல இருக்கா, அவள் ஒரு பிரச்சனை.
அவள் என்ன செய்யறா? ஆ, அவளுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஆ, அவள் வந்து பார்க்குறதா?
இப்போ அண்டைக்கு வரைக்கும் ரெண்டா வீட்டு அண்டை போயிட்டா.
ஆ.
நான் கல்யாணம் முடிச்சு அங்கே தானே கவர்மெண்ட்டில் வேலை,
ஓகே. காமன். ம்.
ரெண்டு பிள்ளைகள் இருக்கவ.
வேலுக்கு பொழுதுபோக்கு இந்த ஆடு பார்க்குறது,
இப்போ பார்க்குறது டிவி இருக்கு, பார்த்துட்டு வீட்டு இருப்பான்.
வீட்டில் இருக்கணும். ம். வெளியிலோட போகிறதில்ல.
ஒரு இடம் போவான், ஆட்டை விடுங்க, அந்த வீடு கூட போக மாட்டான்.
சரி சரி.
நிறைய ஆடு செத்து போயிட்டு,
வெளியே போகிறது தான்
என்ன செய்யணும்?
நிறைய ஆடு செத்துட்டு இவ்வளோ ஆடு இப்போ மூணே மூணு ஆடு தான் இருக்குது வண்டியில்.
போனோம்
ஆடு சேர்த்துட்டேன். இல்லை, நான் இருக்கிறேன் வெளியில் மற்ற படியங்கள் ஃப்ரெண்டுகள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
மழை டைம்
ம்.
அப்படி.
என்னதுக்கா ஏதா சொல்லிவிட வேண்டாம்.
சரி, சொல்ல மாட்டாங்க.
ஏழை நம்மள சேர மாட்டாங்க.
ஆ.
ஏதாவது
ஏழாண்டு கேட்பாங்க, அதுதான் நான் போகிறது.
இப்போ ஏலான்னு சொல்லி உங்களோட சேராமல் சேரையிலேன்றது உங்களுக்கு மனதளவில் ஏதாவது தாக்கமாக இருக்குமா?
தாக்கமாக இருக்கும். சில ஆக்கள் சொல்லுவாங்க, ஏழாம ஏழு இந்த ஆக்களோட கழிக்கிறாங்க அப்படி.
ஆ, அது உங்களுக்கு கவலையாக இருக்குமா?
ம்.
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 மோட்டர் சைக்கிளில் அவங்கெல்லாம் போயிட்டு வர்றது.
ஆ.
ரோட்டில் கடை ஏறி வந்து விட்டு போவான் அப்படியே
ஆ, இது அவனுக்கு போவோம். நெருங்கிய நண்பர்கள் ஒன்றும் இல்லை.
ம்.
இன்னும் போட்டிருக்காங்க.
இருக்காங்க, காய்ப்பாங்க
ஆ, அவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டாங்க இருப்பாங்க.
கதைப்பான், ஃபோனில் கதைப்பான்.
காய்ப்பாங்க.
ஓ.
ம். சரி, என்ன உங்களோட மனசில் என்ன தோணுது? நீங்கள் இப்படி இயலாமல் இருக்கிறன்றது அது யோசிக்கிறீங்களா அதை பற்றி? இல்லை அப்படியே பழகிட்டா?
ஏன்னா அப்படியே பழகிட்டு யோசிக்கிறது ஒன்றுமே இல்லை.
யோசிக்கிறது இல்லை. ம். உங்களுக்கு
எனக்கு இப்படி தான் எங்கள் வேலை போகிறாக்களை பழக முடிக்க கொண்டு வந்து பழக முடிக்க படித்த பிள்ளைங்க தான் அஞ்சாவது மட்டும்.
போகிறாங்களா? ஆ, அவங்களோட சிநேகம் இருக்கு, காய்ப்பாங்களா?
அவங்க கதைப்பாங்க.
எல்லாம் கிட்டே இருக்காங்களா?
ஓ
ஓ, பக்கத்து பக்கத்து வீடு தான்.
ஏன்னா படிச்சிருக்கலாம், ஏன் நிப்பாட்டினது?
ஆறாவது படிச்சு எல்லாம் படிக்க துவங்கிட்டா விட்டு படிக்க
படிக்கிறாண்டா என்னென்ன படிச்சவங்க?
ஏழா படிக்க மாட்டேங்கிட்டு வராந்து
எல்லாரும் படிக்கணும், படிக்க கூட இருந்ததானே. ம். ம். எழுத வாசிக்கலாம் தெரியுமா?
ஓரளவு பெருசாக இல்லை.
ஒரு அளவுக்கு தெரியும்.
ம்.
நான் கொஞ்சம் படித்தாங்க.
ம். நீங்கள் ஆரம்பம் படிச்சது நீங்கள் 5.
5.
நான் அதோட போய் வந்து இப்போ
ஆனால் உதவிக்கு ஆள் இல்லை. பிறகு நான் பிறகுலாம் வந்து இருக்குது அதை நின்று விட்டாங்க.
ம். உங்களுக்கு தேவையான இதெல்லாம் நீங்கள் செய்வீங்களா? உடுப்பல் துவைக்கிறது அந்த இதெல்லாம் நீங்கள் செய்வீங்களா?
ஓ.
ம். உங்களுக்கு என்ன வருமானம் அப்போ இதை பார்க்குறதுக்கு?
ஊருக்குள்ளே போய் கிடக்கிற வேலையை மட்டும் செஞ்சு கொண்டு மேசன் வேலையில் இந்த வெள்ளாம் வெட்டி இப்போ இது வரும், மற்ற விதைப்புக்கு போகிறோம், பசலை போட
என்ன மேசன் வேலை? ஆ. அது இப்போ வெள்ளாம மட்டும் எல்லாம் மிஷினால தான் வெட்டுறாங்க.
வெட்டுறா, நெல் பிடிக்கிறதுக்கு போகிறோம்.
நெல் பிடிக்கிற அந்த அது நடுவில் பேர் அதை மலைச்சி.
நெடுகிலும் வராது.
ஆ.
ஒரு 10 நாளைக்கு வருமே நாங்கள் இல்லாமல் கச்சான் போகிறதுக்கு காய்ச்சிருக்கோம் வயல்.
ஆ.
அதுக்கு நீ பம்பு இல்லை குத்தகை செய்யணும்னா அதுக்கு மோட்டர் விலை கூட 65,000 ரூபாய் மோட்டர் மட்டும்.
வயல் இருக்கா உங்களுக்கு? குத்தகை கருது. ம். ம். அது இருந்தால் குத்தகை கருத்து செய்யலாமா?
வேலி அடைக்கணும், கம்பி வேண்டும்.
ஆ.
உதவிக்கு ஆள் இல்லாதபடியாக யோசனை.
ம். சரி, இப்போ ரெண்டு பேருக்கும் இப்படி இருக்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கு மனையில்?
கல்யாணம் முடிச்சு போகிற வயசில் எப்படி இருக்கிறாங்களேன்ட்டு ஒரு தாக்கம் தான்.
ம்
மறுபடியும் நம்ம கல்யாணம் முடிச்சு பிள்ளைகளோட நம்ம
ம். சில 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 வழிகளை வந்து வெளியில் சொல்லிடலாம். ம்
நம்மளோட போடணும் போய் விட்டாச்சு.
ம்
நல்ல காலம் பிள்ளைய மட்டும் முடிச்சு கொடுத்துட்டு அது பிரச்சனை இல்லை.
ம்
மருமகனும் பிரச்சனை இல்லை.
ம்
குடி கிடி ஒன்றும் இல்லை. தானும் தண்டவா வருவார்.
ம்.
எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க இங்கே சாமான்லாம்.
இவங்களுக்கு அது தாக்கமாக இருக்குமா?
இல்லை இல்லை, அவங்க இப்போ நான் இந்த மீன் வெட்டிக்கணும் வந்துட்டீங்க, மீனை வச்சாச்சு, நீ சமைச்சு சாப்பாடை கொடுத்துட்டா சாப்பிடுவோம், படம் பார்ப்பாங்க, இல்லை காட்டுக்கு போயிடுவேன்.
யோசிப்பேன். ம்.
நான் பேசாமல் வீட்டை கொடுத்துருவேன். இப்போ இந்த சமையலை பார்ப்போம்.
ஆக்கள் சமைக்கலாம் தெரியுமா?
சும்மா அவர் கொஞ்சம் சமைப்பார், ஹெல்ப் பண்ணி கொடுப்போம்.
ஆ, என்ன சமைக்க தெரியும்?
அதெல்லாம் மீன் காய்ச்சதையும் இறைச்சி கறிக்கிறதையும்
ஓ வா, ஓகே. தம்பிக்கு சொல்லிக் கொடுக்கலையா அப்போ?
நான் மனைவியும் சாப்பிடுவாங்க.
அவர் தான் ஹெல்ப்பர் அவருக்கு.
ஆ, ஹெல்ப் பண்ணுறது. ஆ, ரெண்டு பேரும் நல்ல அந்யோன்யம்.
தேங்காய் திருவி பிஞ்சு மிளகா வெட்டி கொடுப்பேன். ஓ
ஆ.
மீன் வெட்டுவோம்.
ம்.
போவோம் அவங்களோட குழு.
கவலையாக இருந்தாலும் சில சில விஷயங்கள் சந்தோஷமாக இருக்கும்.
ம்
சில ஃப்ரெண்ட்ஸாக கேட்பாங்க, எப்போ மச்சான் கல்யாணம் அப்படின்னா கேட்பாங்க. அதில் எல்லாரும் விட்டுரு, இதெல்லாம் பற்றி கதைக்காது என்ன விட்டுரு,
அது கொஞ்சம் இதாக இருக்கும். ஆ. ம்
உனக்கும் முடிக்கும் நீ கட்டிட்ட, நம்மளுக்கே கட்ட போகிறாங்க என்ன விட்டுட்டு போயிட்டு.
ம். கட்ட மாட்டாங்கன்னு அப்படியே என்ற ஒரு முடிவுக்கு வர்றீங்க. இப்போ சில சில பிள்ளைகள் வந்து சில நேரம் இந்த வீடியோ இந்த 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 நிகழ்ச்சியினூடாக கூட உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கலாம். சில பேர் அழகு கப்பால் இது கப்பால் வந்து மனசை பார்ப்பாங்க, அல்லது ஒரு இயலாத ஆளுக்கு நான் உதவி செய்யணும் அப்படியெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படியெல்லாம் நீங்கள் ஒரு நாளும் வந்து தப்பாக யோசிக்காங்க. இதெல்லாம் கட்டுவாங்க
நான் ஃபோனில் கூட இது வரைக்கும் ஒரு பிள்ளைகளோட கூட கதைச்ச விட கதைக்கிறது இல்லை.
காய்கறியில். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு நிறைய பிள்ளைகள் இப்போ போன அடிக்க செய்யணுமே.
ம்.
நான் இருந்தெல்லாம் நிறைய மீட்டிங் இதெல்லாம் செய்வாங்க.
ம்
அதுலேயும் ஜிஎஸ் கூப்பிடுவாங்க ஏஜி ஆஃபீஸால்.
ம் ம்
அதுகளுக்கு வந்து பெரிய பெரிய சந்தோஷம் இருப்பாங்க.
இல்லை அவங்க போகத்தானே வேணும்.
ம்.
இந்த 5000 ரூபா காசு மாதம் வருஷம் மாதம் கொடுப்பாங்க அவருக்கு. இந்த ஒன்றும் அதுகளுக்கு பிறகு மீட்டிங் போகத்தான் வேணும், கதைக்கத்தான் வேணும்.
வேண்டிய இயலாத ம். ரெண்டு பேரும் கொடுக்கணுமா?
கதைக்கிறேன்னு அவருக்கு மட்டும்தான்,
ஏன் அவருக்கு இல்லை?
எனக்கு மட்டும்தான்
ஒரு ஆளுக்கு தான் கொடுக்கலாம் படி தான்
ஆ ஆ, அவருக்கு மேலாக தானே.
அவங்க கேட்டேன்னு சொன்னாங்க, குடும்பத்தில் கல்யாணம் கட்டி போனோம்.
வேலை தான். அவனே ஒரு ஆள் போயிட்டா ஒரு ஆள் மற்ற ஆளுக்கு கொடுக்கலாம்.
ஆ,
அப்போ
அண்ணா கல்யாணம் கட்டி அனுப்பிவிடுவோமா?
அப்பா தம்பி கேட்டார், நீங்கள் பொண்ணு பாருங்க என்ன கட்டிக்கிறேன்னு கேட்டாங்க.
மறுபடியும் நேராக ஏஜியை கட்டி விட்டான்.
யாரு? ஆ
ஏடி ஆஃபீஸே கேட்டுக்கிட்டேன்.
ஏஜியை
ஆ, கட்டுறது ரெடி. ம். இப்போ அண்ணா கல்யாணம் கட்டி போனால் என்ன செய்வ?
பொண்ணு பாருங்க ம்
அண்ணா கல்யாணம் கட்டி போயிட்டாண்டா அண்ணாவோட போயிட்டியா இல்லை அப்பாவோட இருப்பியா?
ஆ நான் வீட்டோட
அப்பாவோட பிரச்சனை இல்லை.
அவங்களுக்கு அப்படி சொல்றது பொண்ணோட பார்த்தீங்கன்னா கிச்சன்.
அதாங்கல்ல. ஆ, அவனோட பார்க்குறேன். மணிநேரக்க பார்க்கவா வெளியில் பார்க்கவா? ஆ, வடிவா வச்சு பார்ப்பியா பிள்ளை? ஆ, என்ன வேலை செய்யலாம்?
இன்னும் ஆடு வாங்கலாம்.
பாரமான வேலையை செய்ய.
தரமான வேலை செய்யலாம், மற்றபடியெல்லாம் செய்யலாம்.
ஆ.
ம், ஓகே. அக்கா வந்து மூத்தவா அல்லது அவ கடைசியா?
மூத்தவ
அக்கா.
அவ தான் மூத்தது.
அவள் 90ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் பிறந்தது.
ஆஹா. ஆ, அவக்கு எத்தனை பிள்ளைகள்?
கண்டுபிடி
2 பிள்ளைகள். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை.
இல்லை.
ம்,
இந்த இன்ஜினியர் பார்த்து முடிச்சு கொடுத்துருந்தா உங்களை பார்த்து கொண்டு இருந்திருப்பா.
பக்கத்து வாங்களையும் பார்த்துக்கோ. இப்போ உங்களுக்கு உங்களை மாதிரி கொஞ்சம் ஒரு இயலாத பிள்ளை வந்து உங்களை கல்யாணம் கட்ட போகிறேன்னா சம்மதம் தெரிவிப்பீங்களா?
ஓ, அது பிரச்சனை இல்லை.
அது பிரச்சனை இல்லை. ம், நல்ல மனசு.
ம்.
சரி, இல்லை ஏன் நான் இதை கேட்குறேன்னு சொன்னால் இந்த நிகழ்ச்சியை நிறைய பேர் பார்ப்பினோம், மன்னார்லேயே பார்ப்பினோம், மன்னார்லேயே இருக்கணும்.
ஓ, மன்னாரில் இருக்கிறாங்க. ஓ.
சில நேரம் வந்து இப்போ அவைய ஒரு சேர்ந்து வாழணும், இரண்டோணும் ரெண்டு ஆக்கள் வந்து சம்மந்தம் பேசி வரலாம்.
ஓ.
அதுக்காக கேட்குறேன். இந்த இப்போ 30 வயசுன்னா உங்களுக்கு கல்யாணம் கட்டுற வயசு என்ன, அந்த தான் 3 வருஷத்தில் அவருக்கு பார்க்கலாம்.
ம். ஓ.
ம், இப்போ கடைசியில் என்ன கல்யாண புரோக்கர் ஆக்கிட்டீங்களா?
ம்.
ஆ, சொந்தங்களை வணக்கம். நிறைய பேர் வந்து வெளிநாட்டிலேயும் இருக்கிறீங்க. உங்களோட குடும்பங்கள் அல்லது உங்களோட ஊரார் உறவினர்கள் மன்னாரில் இருப்பினும் ஆட்கள் வந்து அதாவது மன அளவில் எந்த வித பாதிப்பும் இல்லை. அவைக்கு ஸ்டடியாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும். அவைக்கு வந்து நினைக்கிறேன் இந்த போலியோ மாதிரி அப்படித்தான் என்ன அந்த தடுப்பூசிகள் அது தான் அந்த டைமில் இல்லை.
ஓ அப்படி இப்போ அந்த டைமில் இல்லை, ஊசி
அதெல்லாம் ஆட்களுக்கு தாக்கம். ஓட்டிசம்னு சொல்லிடாது, போலியோன்னு சொல்லிடாது. ஆட்கள் கொஞ்சம் நடக்கிறதுன்றதை கொஞ்சம் கஷ்டம் வழியாக மற்றபடி. ஆனால் நீங்கள் இதுக்கு அந்த என்ன சொல்ல எக்ஸசைஸ்கள் அதில் கூட்டிக் கொண்டு போனீங்களா? அப்படி ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை
இதுக்கு அந்த தெரப்பிகள் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை, யோகாக்கள் அப்படி. நீங்கள் எதுக்கான இதுகள் இருக்கா இங்கே?
இதுக்குள்ள இல்லை ஒன்று.
இல்லை. வெளிநாடுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்படியான பிள்ளைகளுக்கு வந்து ஸ்பெஷல் கேர், அதாவது கூடுதலான கவனிப்பு உள்ள நிலையங்கள் நிறைய இருக்கும். அவையை வந்து கூட்டிக் கொண்டு போய் ட்ரைனிங்கள் கொடுத்து அவையை ஸ்டடியாக்கி அப்படிலாம் செய்யணும். இங்கே அந்த மாதிரியான ஒரு நடைமுறையே இல்லை, நடைமுறையே இல்லைன்னு சொல்ல இல்லாத, பட் மன்னாரில் இல்லை. ஸோ அதே ஒரு பெரிய விஷயம் இல்லாமல் இருக்கிறதை வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய தாக்கம் இருந்துச்சுன்னா அதில் கூடாக போய் நிறைய விஷயங்களை பயிற்சி பெற்று ஒரு ஸ்டடியாக இது பண்ணலாம். இருந்தாலும் அவைக்கு என்ன சொல்கிறது, கல்யாண ஆசையை தாண்டி அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை. அப்பாவுக்கும் வயசாகுது, அம்மா இல்லை, அன்றைக்கில் அப்பாவுக்கும் மனக்கவலை, பிள்ளைகளுக்கு இப்படி இருக்கிறோம்னு சொல்லி பிள்ளைகளுக்கும் ஒரு துணை யாராவது விரும்பினீங்கன்னு சொல்லி சொன்னால் வட்ட கண்டல் அந்த கிராமத்தில் இருக்கிறோம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது வாய்ப்பு இருக்குது. அல்லது வந்து கதைங்க ரெண்டுங்க சம்பந்த கலப்புகள், அல்லது யாராவது விரும்பினா வந்து தம்பிக்கு ஒரு பொண்ணு பார்க்குறோம்.
நிகழ்ச்சி ஆட்களை பார்த்து சுகம் விசாரிக்கலாம்னு வந்தாங்களே, இப்போ கல்யாண கலப்பு மட்டும் வந்துட்டோம். ஸோ இந்த நிகழ்ச்சியினூடாக ஒரு ஒரு சம்பந்தம் நடந்துச்சுன்னா பெரிய சந்தோஷம். மெயினாக வந்து உங்களோட வாழ்வாதார பிரச்சனை பெரிய பிரச்சனை. அதுதான் இவ ரெண்டு பேருக்குரிய வேலை செய்யாதபடியாக அவைக்கு ஒரு ஒரு வாழ்வாதாரம் இருக்கணும். என்ன நிகழ்ச்சி பார்க்குற ஆட்கள் நிச்சயமாக ஏதாவது உங்களுக்கு உதவி செய்யணும். நம்பிக்கையாக இருங்க. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரினிட்டி என்டர்பிரைஸ் என்ற ஒரு நிறுவனம், அதனுடைய உரிமையாளர் ஒரு நண்பர் ஒரு டான்சன் பீட்டர் என்று சொல்லி அவர் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து ஒரு 50,000 ரூபா காசு கொடுக்க சொல்லி தந்திருக்கிறார். அவற்றை சார்பாக வந்து இந்த காசை உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்குறோம். பிள்ளைகள் இந்த செலவு கண்டு வச்சிருங்கோ. சில விஷயங்களுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலாம், ஆனால் சில விஷயங்களுக்கு எங்களாலான உதவியை செய்யலாம். இப்போ அவங்களோட கல்யாணம் அதுகளுக்கு வந்து நாங்கள் ஒன்றும் செய்யலாம். ஆனால் அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு இந்த மாதிரி தெரிஞ்ச ஆக்களூடாக இந்த நிகழ்ச்சியை பார்க்குற ஆக்களூடாக ஏதாவது உதவிகளை பெற்றுத்தரலாம். நீங்கள் அதை வச்சுக்கொண்டு அவைக்கு ஒரு சேவிங் அக்கௌண்ட்டை போட்டு அதில் அந்த காசை வச்சு போட்டு கொஞ்சத்தை வச்சு
அக்கௌண்ட் ரெண்டு பேரும்.
இல்லை தான்.
அவங்களோட பின்னுக்கு இப்போ நீங்கள் உங்களுக்கு பிறகு அவங்க தாங்களாக நிற்கக்கூடிய மாதிரி ஒரு இது ஒன்றை செய்து கொடுக்க வேண்டிய ஒரு தந்தையாகிய உங்களோட கடமை.
அதுதான் ஒரு பிரச்சனை ஒன்று.
நிச்சயமாக உங்கள் ரெண்டு பேருக்கும் நிறைய பேர் உதவி செய்யணும். யாராவது பொம்பளை பிள்ளைகளும் வந்து
அது அவங்களுக்கு விருப்பம் தானே.
கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல சம்பவம் நடக்கணுமான்னு சொல்லி இறைவனை பிரார்த்திச்சு கொண்டு உங்களை சந்தித்த சந்தோஷம், நம்பிக்கையோடு இருங்க, பெரிய மாற்றம் வரும்.
சரி, நன்றி.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து வித்தியாசம் வித்தியாசமான சம்பவங்களை பார்ப்பீங்க. அவரோட குடும்பங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் இதுவரையும் இந்த எபிசோட்லேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு 30 வயசு இளைஞன், ஒரு 27 வயசு இளைஞன், ஒரு தாய் இல்லாமல் தந்தையினுடைய அரவணைப்போடு இந்த அளவு தூரம் வந்திருக்கிற ஒரு பெரிய விஷயம். அவர் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து இந்த ரெண்டு பசங்களையும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். ஆனால் அவங்களை ஏழாண்டு கூட சும்மா இருக்கையில் ஆடு வளர்க்குறது அந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு அப்பாவுக்கு உதவியாக இருக்கிறோம். ஸோ அப்பாவினுடைய கவலை வயசாகியும் திருமணமாகலைன்றதும் தனக்கு பின்னுக்கு அவங்களுக்கு என்ன நடக்குமென்றதும் அது எல்லா பெற்றோருக்கும் அல்ல எல்லா தந்தைமாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கவலை தான். நான் சொன்னது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் நாங்கள் உதவி செய்யலாம், சில விஷயத்துக்கு நாங்கள் உதவி செய்யலாம். அவங்களுடைய எதிர்காலத்தை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக ஏதாவது உதவிகள் செய்து அவைக்கு ஒரு அக்கௌண்ட்டில் காசை போட்டு அதிலேருந்து வரக்கூடிய வட்டியை வச்சு அவர்கள் சீவிக்கிற மாதிரி ஏதாவது செய்யலாம். அதை தாண்டி இந்த கிராமங்களில் உங்களுக்கு தெரிஞ்ச ஆக்களூடாக அவர்களுக்கு ஏதாவது சம்பந்தம் கல்யாணங்கள் செய்கிறதுக்கு முன்னுக்கு வரலாம். விருப்பப்பட்ட பிள்ளைகள் அல்லது இந்த நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து வாழ்க்கை துணையை தேடி எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து IBC Tamil நிச்சயமாக உதவி செய்யும்.
பார்த்து கொண்டு இருக்கிற மக்கள்கிட்ட கேட்குற இதுதான், உங்களாலான உதவியை செய்யுங்க. நிச்சயமாக வந்து இவங்களோட வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ச்சியாக அரசனை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ட்ரினிட்டி நிறுவனம் உரிமையாளர் டான்சன் பீட்டர் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து பேராதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய ஐபிசி தமிழ் உறவுகளுக்கும், நிகழ்ச்சியை பார்த்து உதவிகளை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய கொடை வள்ளல்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு உறவுப்பால நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்போம். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
உறவே கலங்காதே.